நீங்க யாருங்க அதை கேக்குறதுக்கு? சரி, நீங்களே நடத்துங்க. நான் என்ன ஏன் இங்க உட்கார வச்சிருக்கீங்க நீங்க? இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்?
அதுக்கு அடுத்தது gourikishan அப்படிங்கிற ஒரு நடிகைக்கு கூட பதிய வைக்கிறதுக்கு 2 நாள் பிடிச்சிங்க. அந்த அதர்ஸ்னு ஒரு படம், அந்த அதர்ஸ் படத்துக்கான ஒரு ப்ரமோஷன் மீட்டிங்காக தான் இந்த கதாநாயகனும் இந்த கதாநாயகியும் கூட டைரக்டர் உட்காந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க.
ஆ ஆ
பேட்டி கொடுத்த போது அந்த நிருபர் அப்படி ஒரு கேள்வி எழுப்புறாரு.
ஆ
இந்த அதாவது அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெய்லர் போடுறாங்க, அது டீசரான்னு தெரியல.
ஆ
அந்த ட்ரெய்லர்ல வந்து அந்த கதாநாயகி வந்து கதாநாயகன் தூக்கிட்டு ஒரு தடவையோ 2 தடவையோ 4 தடவையோ சுத்தி இருக்கிறார். இதை இந்த நிருபர் பார்த்துருக்கிறார்.
ஆ ஆ ம் ம் ம்
அதைத்தான் அவர் கேள்வியாக்கி அந்த கதாநாயகிட்ட, ஏங்க அந்த கதாநாயகி அப்படி தூக்கி சுத்துனீங்களே, வெயிட்டா இல்லையா, என்ன வெயிட்டுன்னு கேட்டிருக்காரு.
ம் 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 ம்.
அப்போதைக்கு அந்த கதாநாயகன் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நான் ஜிம்முக்கெல்லாம் போறேன், எனக்கு அவ்வளோ கஷ்டமா எல்லாம் தெரியல அப்படின்னு.
ஆ ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பொண்ணு வந்து கதாநாயகி வெயிட் கூட இருந்த மாதிரியான ஒரு துணி அந்த பொண்ணு.
ஆ
அப்ப கூட அந்த பிரஸ் மீட்ல வந்து அந்த கதாநாயகி பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, டைரக்டர் சிரிச்சுக்கிட்டே தான் எதிர்கொள்றாங்க.
ம்
இது நடந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் இந்த விவகாரம் இதே மாதிரி அடுத்த நாள் ரிலீஸுக்காக ஒரு பிரஸ் மீட் வைக்கும்போது இதே கேள்வி வரும்போது நீங்க தான் அந்த கேள்வி அன்னைக்கு கேட்டதா அப்படின்னு அந்த பொண்ணு புடி புடின்னு பிடிக்கிறாங்க. அப்போ அந்த வாக்குவாதம் மூடுது.
ம்
அந்த வாக்குவாதத்துல தான் கேட்ட கேள்வி சரின்னு அந்த நிருபர் நிற்கிறார்.
ம்
32 வருஷம் சர்வீஸ் உள்ளவன், நான் கேள்வி நாயகன்னு பேர் வாங்கினவன், என்னை பார்த்து நீங்க சின்ன பொண்ணு உங்களுக்கு மொழி புரியாம தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கா மொழி புரியாது, நான் தமிழ்ல படிச்சவங்க அந்த பொண்ணு.
ம்
அதுக்கு அடுத்தது சொல்றது நான் ஜேர்னலிசம் இது பண்ண. அப்போ இவ்வளவு கிளவரான ஒரு நல்ல ஒரு நடிகை, சினிமா நடிகராக போனா கூட ரொம்ப கிளவரான பொண்ணா அவங்க நடந்து இன்னைக்கு ஏகோபித்த பாராட்டு பெண்கள் மத்தியில் இல்லை, ஆண்கள் மத்தியில் இல்லை, எல்லாருக்கிட்டமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்னை பொறுத்தளவு என்ன பார்க்கறேன்னா, இது மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து நான் பார்த்த அளவில் ஒரு 40 வருஷ காலமாக இந்த மாதிரி கேள்விகள் தான் வருது.
ம் ம்.
எடை என்ன, இடையளவு என்ன, தொடையளவு என்ன, இன்னும் சொல்லப்போனால் தொடையை வந்து ரொம்ப இது பண்ணி வச்சுட்டாங்க, இன்சூர் பண்ணி வச்சுட்டாங்க, அந்த கண்ணழகி வந்து கண்ணை இன்சூர் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா எங்க அப்பங்காலத்திலேயே அதெல்லாம் பேசியிருக்காங்க, சரிங்களா? அப்ப இந்த பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முழுக்க முழுக்க ஒரு நடிகை மேல திணிச்சு அவங்கள கவர்ச்சி கன்னியாவே பார்க்கக்கூடிய போக்கு தான் இன்னைக்கு இதை கொண்டு வந்து இவ்வளவு தூரம் நிறுத்தி இந்த நிருபர் வந்து அந்த இடத்துல நியாயப்படுத்தி பேசுறதுக்கு அவ்வளவு நேரம் இடம் கொடுத்துருக்குன்னு எனக்கு தோணுது.
இல்லை, நிருபர் கேட்டதுல தப்பு இல்லை.
ஓ,
ஆமாம்,
அவர் அதைத்தானே சொல்றாரு,
இல்லை, நிருபர் வந்து இப்படியே கேட்டு பழகுனவர்.
பழகுனவர்.
அவர் சொல்றாருல, நான் வந்து 35 வருஷமா நான் கேள்வி கேட்டே இருக்கேன்.
அது ஒரு நோயா போயிருச்சு பத்திரிகையில இருக்கு. நான் கேள்வி நியாயங்கன்னு பேர் பெற்றுவேன்.
அவர் கேட்டதுல தப்பு இல்லை, அதில் ஒன்றும். என்ன, நான் எதை பிரச்சனையாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த கேள்வியை அவர் கேட்குறாரு.
அந்த பொண்ணு அதை எதிர்ப்பு தெரிவிக்குது. அப்போ அவர் நிறுத்திருக்கணும். ஒரு நிருபர் பொதுவாக தான், ஏன்னா அது தனிப்பட்ட கேள்வி. அது இது ஒன்றும் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து ஒரு பிரச்சனையை அவர் எழுப்பலை, ஒன்றும் எழுப்பலை.
எழுப்பல. ஒரு தனிப்பட்ட ஒரு பொண்ணோட உடல் சம்பந்தப்பட்ட அது கேள்வி அது.
நீங்க சினிமா செய்திகளை தொடர்ந்து பார்க்கிறவராக இருந்தீங்கன்னா, நீங்க தொடர்ந்து விடாம டெய்லி சினிமா செய்தி படிக்கிறவரா இருந்தீங்கன்னா எல்லா நடிகர்களுடைய உயரம், எல்லா நடிகர்களுடைய எடை எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அது அந்த பொண்ணுகிட்ட கேட்கணும், கதாநாயகன் கிட்ட கேட்டாரு இவரு.
இல்லை சொல்றேன், அது அந்த இந்த மாதிரி நீங்க இப்படி எடுத்து எடுத்து போடக்கூடிய பத்திரிகைகள் இன்னைக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நம்ம பிரச்சனை ஆமா
ஒரு பெரிய படம் வச்சு இந்த பக்கம் உயரம், எடை, இடை எல்லாம் போட்டு போடுற பத்திரிகையெல்லாம் இருக்கு.
போடுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லை, அவர் முன்பு எவ்வளவு இருந்தா இப்ப எவ்வளவு இருக்கார்.
இன்னும் சொல்ல போனா அவங்களே அந்த படத்தை கொடுத்து அவங்களே இந்த டீட்டெயிலை கொடுத்து போடுறது உண்டு.
அதனால இது வந்து சினிமா பத்திரிகைகள், சினிமா செய்திகளுக்கான ஒரு ஃபீட்பேக், சுவாரஸ்யமான விஷயம் அது அவங்கள பொறுத்த வரைக்கும். ஆனா எங்க பிரச்சனை இருக்குன்னா, ஒரு தன்னுடைய சுதந்திரத்துக்கு ஒரு எல்லை இருக்கு, அதை நீ தாண்டுறேன்னு அந்த பொண்ணு சொல்லும் போது அதை நீ வந்து நிறுத்தணும்.
நிறுத்தணும்.
அதுதான் பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல இவர் என்னன்னா,
அந்த இடத்துல தான் நீ உன்னோட அனுபவம் பேசியிருக்கணும்.
இவருக்கு ஒரு ஈகோ அது கிளம்புது உள்ளுக்குள்ள, நான் யார் யார்ட்டெல்லாமோ கேட்டிருக்கேன் இது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வந்து உன்ட்ட எதை பத்தி கேட்காம நான் வேற எதை பத்தி கேட்கணுங்கிறதெல்லாம் வந்து
ட்ரம்ப் கிட்டவா போய் கேட்கணும் எல்லாம் வருது.
இல்ல, நீங்க நிருபருக்கே அது தேவையில்லை. ஒரு நிருபராகவே அது அவருக்கு தேவையில்லை. இன்னொன்னு
நான் எப்படி பார்க்கறேன்னா, நிருபருங்கிறவர் வந்து கேள்வி கேட்கறதுக்கு மட்டுமே படைக்கப்பட்ட ஒரு உருவம்னு தான் பார்க்கிறேன். இன்னொன்னு விவாதம் அரங்க ஆகக்கூடாது. இன்னொன்னு நிருபர் வந்து செய்தியாளர் வந்து செய்தி ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது,
செய்தி சேகரிக்க போறவனே செய்தி ஆகிறது இருக்குது.
ஆகக்கூடாது, ஆகக்கூடாது. நீங்க ஒரு தடவை ஆயிட்டீங்க. ஏன்னா கருணாநிதி கிட்ட கேள்வி கேட்டு அது வேற.
ஆமா, அது இல்ல, அது வந்து செய்தி ஆக்குனது அவரு, நான் கேள்வி கேட்டதோட சரி.
அவர் இல்ல, இது என்னன்னா
இல்ல வேடிக்கை என்ன, அவர் கூட விவாதம் கூட நான் ஒரு வார்த்தை கூட பண்ணல.
பண்ணல.
அவர் பதில் சொன்னதோட தான் அந்த பிரச்சனையே வந்துருச்சு.
இல்ல, இதுல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க மறுக்கிறோம்னு நினைக்கிறேன் நான். இவர் சொல்றாருல்ல, நான் வந்து யார் தெரியுமா அப்படின்னு சொல்றாருல்ல, திருப்பி அந்த பொண்ணு கூட கேட்கலாம். அது பெரிய அனுபவம் வாய்ந்தது. குழந்தை நட்சத்திரமா நடிச்சது அந்த பொண்ணு. த்ரிஷாவுடைய படத்துல த்ரிஷாவுடைய குழந்தை வருஷனா இந்த பொண்ணு வந்திருக்கு.
பொண்ணு நடிச்சிருக்கு.
அது ஒன்றும் திடீர்னுலாம் சினிமாக்குள்ள வரல.
நேத்து வரல.
அப்படி இல்லை, அது அதுவும் அந்த அனுபவத்தோட தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள அதுவும் இருக்கு. அதுல என்ன ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த த்ரிஷா படத்தில் நடிச்ச படம் தான் ஓடிச்சு, அதுக்கப்புறம் படங்கள்லாம் ஓடலை. அதனால அதுக்கு ஒரு நல்ல பாப்புலாரிட்டி தான் வச்சுக்கோங்களேன். ஆனா முழுக்க முழுக்க இந்த இடத்துல அந்த நடிகை பக்கம் சமூகம் நிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் நிக்குது இல்ல சொல்றேன் நான்.
இல்ல சமூகம் நிக்குது.
ஏன்னா நீங்க சமூக வலைத்தளங்கள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல குறிப்பாக இன்னைக்கு வந்து இந்த குறிப்பா அது எல்லாரையும் நம்ம வலதுசாரிகள்னு சொல்லலாம். அதுல சிலர் அந்த கௌரிக்கு எதிராக பதிவுகளை போடுறதை நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம அது வந்து அதுதான் நம்ம ஏற்கனவே பேசின விஷயத்துலையும் அதுதான் நம்ம பேச வேண்டியிருக்கு.
இந்த விஷயத்திலே அதான்
கருத்து ரீதியான பிரச்சனை
பெண் மீது ஏவப்படும் வன்முறை, அதாவது மறைமுக வன்முறை, நேரடி வன்முறை.
அதேதான். இங்கேயுமே பாதிக்கப்பட்டவங்க இவங்க, அவங்கள குற்றவாளியா மாத்திடக்கூடாது. ஆனா இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர், நான் சொல்றது வந்து இந்த முற்போக்கு, ஜனநாயகம், இடதுசாரியெல்லாம் தாண்டி பலரும் இந்த நடிகைக்கு ஆதரவான கருத்துக்கள் தெரிவிக்கிறது நம்ம வந்து நம்ம பார்க்கறோம். நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஆனா என்னன்னா, இது எங்க நமக்கு வந்து ரெண்டு இண்டஸ்ட்ரியை பத்தியுமே நமக்கு ஒரு கேள்விகளை எழுப்புது. இந்த பொண்ணு பிடிக்கல, ஆனா இந்த கேள்விகளை பிடிக்கக்கூடிய பல்வேறு நடிகைகள் இருக்காங்கிறதையும் நமக்கு கொண்டு வருது நமக்கு. ஏன்னா அப்ப இப்ப இவர் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, ஏன் அந்த பொண்ணு சொல்லிச்சே?
இல்ல இல்ல, இந்த கேள்வி இந்த இடத்துல நீங்க இன்னொன்னு கவனிக்கணும். என்னோட டைரக்டர் சொல்ல, தயாரிப்பாளர் சொல்ல, நீங்க யாரு இதை சொல்றதுக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கறதுல இருந்து அவங்க வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கறது ஒண்ணு தெரிஞ்சிடும். இந்த நிருபர் கேட்கக்கூடாதுங்கிறதான ஒழிய, ஒருவேளை இந்த நிருபருக்கு பதிலாக வேறொரு நிருபர் இருந்திருந்தாருன்னா, அந்த கேட்கக்கூடிய உத்தி வேற மாதிரி இருந்திருந்தாருன்னா, ஒருவேளை இதை வந்து இந்த பொண்ணு ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இன்னொரு விஷயம், அந்த கேள்வியில முதல் நாள் கேள்வியில நான் ஈஸியா தூக்கிட்டேன்னு கதாநாயகன் சொன்னது ஒண்ணு. அடுத்தது வந்து நான் ஜிம்முக்கெல்லாம் போய் இருக்கேன் அப்படின்னு ஒண்ணு. அதே மாதிரி 4 டேக் வாங்கிட்டேன்னு அவர் சொன்னதா இந்த நிருபர் தான் இங்கே ஒரு பக்கம் பேட்டியில சொன்னதை பார்த்தா உண்மையான்னு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது பாருங்க. இந்த கதாநாயகன் சொன்னதா சொல்லக்கூடிய அந்த பிரஸ் மீட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது பாருங்க. அது இந்த நிருபர் கேட்ட கேள்வியை விட இந்த பதில் புண்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எனக்கு என்ன தோணுதுன்னா, ரெண்டாவது நாள் இல்லை மூணாவது நாள் கழிச்சு அதே கதாநாயகனை கொண்டு வந்து நிறுத்தி இந்த பொண்ணு வந்து ரொம்ப அமைதியா, ரொம்ப அந்த ஒரு ஒரு வருத்தத்தோட, அந்த கோபத்தோட, அந்த இதோட நிற்கும் போது இந்த கதாநாயகன் மன்னிப்பு கேட்கிறார், வருத்தம் தெரிவிக்கிறார். கௌரி கூட தான் நான் நிற்பேன், கௌரிக்கு வந்து நான் சப்போர்ட்டா இருப்பேன், நான் கௌரிக்கு புண்படுத்தி இருந்தால் அதுக்காக வருந்துகிறேன்னு அவங்க கேட்கும்போது பார்த்தா ஏறத்தாழ முதல் பிரஸ் மீட்ல இவர் சொன்னது அந்த பொண்ணுக்கு உண்டிங்கா இருக்கும்.
ஆயிருக்கும் கண்டிப்பா.
அதுதான் வந்து இவங்க ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள அது வளரும் நடிகை இவங்க மேலேயே பாயாம டக்குன்னு இந்த நிருபர் கிடைச்சிட்டாரு, பிடிச்சி வாங்கிடுச்சோம்.
இல்ல, அதுல என்னன்னா அந்த பொண்ணு தன்னுடைய முதிர்ச்சியை காமிச்சிருக்கு.
அது உண்மை, அது உண்மை.
ஏன்னா அங்க வந்து அதை பண்ணாம சரி ரைட், ஒரு தடவை ரைட், ஆனா மறுபடியும் அந்த கேள்வி வரும்போது அது இதா இருக்கு.
உண்மையிலே பெரிய முதிர்ச்சி, ரொம்ப முதிர்ச்சி. இல்ல தன்னோட கேரியர் கூட பாதிக்காம, கதாநாயகனை சாடாம, டைரக்டர் சாடாம, தயாரிப்பாளர் சாடாம, டோட்டல் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை குத்தி காட்டாம.
ம்
ஏன்னா எனக்கு முன்னாடி 40 வருஷமா நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகைகள் வந்து மாதிரி நினைச்சிட்டியா என்னைய அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் கேட்டிருந்தா கூட டோட்டல் இண்டஸ்ட்ரியும் இந்த பொண்ணுக்கு எதிராக மாறி இருக்கும்.
ம் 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 எதிர மாறி இருக்கும்.
அவ்வளவு கவனமா துல்லியமா இண்டஸ்ட்ரி பத்தி ஒரு சின்ன ஒரு குண்டூசி அளவு கூட குத்தாம அந்த கார்னர் எது குறியோ கரெக்டா கழுத்தோட குறிய வச்ச மாதிரி அந்த விஷயத்தை பத்தி மட்டும் பேசணும். அந்த பொண்ணோட முதிர்ச்சி இருக்கு.
அதாவது ஒரு முதிர்ச்சி அடைந்த பத்திரிகையாளர் மாதிரி அவங்க நடந்திருக்காங்க.
இதான் அதுதான்.
ஒரு பத்திரிகையாளர் அப்படி நடக்கல.
இதை தாங்க ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய கவிதா பாரதிங்கிற ஒரு பதிவா போட்டிருந்தாரு, நானும் போட்டேன்.
ஓ,
உண்மையிலேயே அருமை, இதுதான் சரியான பதிவும் கூட. ஆனா நல்ல ஜேர்னலிசம் படிச்ச ஒரு பொண்ணு இப்படி சினிமாவுக்கு வந்துட்டா, நல்ல டாக்டர் படிச்ச பொண்ணு இப்படி சினிமாவுக்கு வந்துட்டா, நல்ல வழக்குரைஞரா இருந்த பொண்ணு சினிமாவுக்கு வந்துட்டா, அந்த இண்டஸ்ட்ரிக்கு யார் வருவாங்க?
உண்மைதான்.
ஜேர்னலிஸ்ட் துறையில நீங்க நல்லா படிச்சவங்க, நீங்க சினிமாவுக்கு போயிட்டீங்க, இங்க யார் வருவாங்க? கார்த்தி மாதிரி தானே வருவாங்க, நம்மள மாதிரி தானே வருவாங்க.
இல்ல அது கரெக்ட். இப்ப நானும் பத்திரிகை துறையில இருந்திருக்கேன், ஜேர்னலிசம் படிக்காம தான் இருந்திருக்கேன்.
இல்ல அதுக்கு என்ன பண்றது?
இல்ல அது வேற. இல்ல ஆனா அந்த அதனுடைய அந்த முதிர்ச்சிங்கிறது
இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல கவனிக்கணுங்க. ஒரு வழக்குரைஞராக படிக்கிறவங்க, ஜேர்னலிசம் படிக்கிறவங்க, டாக்டராக படிக்கிறவங்க, என்ஜினியராக படிக்கிறவங்க, அநேகமாக அவங்க அப்பா அம்மா ஒரு 10 லட்சம் செலவு பண்ணியிருந்தா இந்த அரசாங்கம் 50 லட்சம் அந்த ஒரு தனி நபருக்காக செலவு பண்ணுது. அந்த துறையில் இத்தனை பேர், இத்தனை லட்சம் பேர் எங்ககிட்ட ஸ்கில்டு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட அது கொடுக்குது. ஆனால் அவங்க எல்லாமே டாக்டராகவோ என்ஜினியராகவோ வக்கீலாகவோ இல்லாமல் அவங்கவுங்களுக்கு மோகம் இருக்கக்கூடிய துறையில் பிரபல்ய துறை அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே போய் சினிமாவில் போய் இப்படி மாறினா உண்மையிலேயே மற்ற துறைகள்லாம் இப்படி தான் இருக்குங்கிறதான் என்னோட ஒரு அபிப்பிராயமாக இருக்குது.
இல்ல அது கரெக்டு. இன்னொன்று இப்போ இவங்க நீங்கள் சொல்றது இப்போ மெடிசின் படிக்கலாம், இன்ஜினியர் ஆகலாம்னு
டாக்டருக்கு பல பேர் நடிகைகளாக இருக்காங்களே.
இல்லை சொல்கிறேன். ஆனால் பத்திரிகை துறையில் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி பெரிய அளவில் ஒன்றும் வருமானம் ஒன்றும் இல்லை. அதனால அது வந்து இதை
இல்ல வருமானங்கிறத விட பிரபல்யம்னு ஒண்ணு இருக்குதுல்ல, புகழ் இருக்குல்ல, கைதட்டல் இருக்குல்ல.
இல்லை அது ஒன்று இல்லை சொல்கிறேன் அவ்வளோ. அதனால அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னொன்று குழந்தையிலேயே நடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து நம்ம இப்படி சொல்லப்போனால் அதுடைய சாய்ஸ் நடிப்பு தான். அது எனக்கு தெரிஞ்சது 6 வயசோ என்னமோ அப்போ வந்து நடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது 5 வயசோ 6 வயசோ அது நடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமா ஆமா
அது அதிகமாக
சார். இந்த கேள்விகள் வந்து உடல் எடை எவ்வளவு, இது எவ்வளவு, அந்த பாட்டு பாடுனீங்களா, அது எப்படி நீங்க பாடினீங்க, இப்படியான கேள்விகள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில சினிமா நிருபர்களாகப்பட்டவங்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டு அவர்களுடைய ஒவ்வொரு செல்லையும் ஏறி கிடக்குது. இந்த ஒரு சினிமா நிருபர்னா யாரு, நிருபர்கள் பொதுவான நிருபர்கள் யாரு, பத்திரிகை ஆசிரியர்கள் யாரு, பத்திரிகைகள் என்ன எதிர்பார்க்குது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள எல்லாம் இன்னும் சமூகம் வந்து ஒரு துளி அளவோடு உள்ள போகாத போது இந்த நிருபர் கேட்ட கேள்விக்கு காரணம் அவர் அல்ல, அந்த சினிமா இண்டஸ்ட்ரி அவங்களுக்கு உருவாக்குன ஒரு பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு பயிற்சி, 40 ஆண்டு கால பயிற்சி.
அது ஒரு நோய் அப்படிங்கிறத சொல்றத புரிஞ்சுக்கிற சக்தி கூட இந்த சமூகம்.
அது சொல்லுவார், 35 வருஷமா இதே தான் கேட்டுட்டு இருக்கேன், திடீர்னு நீ கேட்காதன்னு சொன்ன எப்படி?
அதைத்தான் சொல்றேன். ஐயோ, நீங்க இன்னும் சொல்ல போனா நான் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, 23 வருஷத்துக்கு முன்னாடி குமுதத்துக்கு போன போது சினிமாக்காரங்களை பேட்டி எடுத்து ஆகணுங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடி உருவாயிருச்சு. அப்போ கவர்ச்சி நடிகையில கொடி கட்டி பறக்கக்கூடிய மும்தாஜை போய் நான் பேட்டி எடுக்கிறேன். மும்தாஜ் பேட்டி நீங்க அப்ப எடுக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அம்மா படத்தையவே நான் பார்த்ததில்லை. அப்போ இந்த அம்மாட்ட போய் நான் என்ன கேள்வி கேட்பேன்? ஆனா அன்னைக்கு வந்து டாப்ல இருக்காங்க, கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா கண்டபடி கட்டிப்புடிடான்னு ஒரு பாட்டு பயங்கர ஹிட்டு. அந்த பாட்டை கூட அப்பதான் எனக்கு போட்டு காட்டுறாங்க. அப்போ நம்ம எடுத்து ஆகணும், என்ன பண்றது? மலை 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 மருதா மலை அப்படின்னு ஒரு பாட்டு வேற வந்திருக்குது. அப்ப இவங்க என்னென்ன படத்தில் நடிக்கிறாங்க என்ன அப்படிங்கறத கேட்கறதோட கூடவே அவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கு வந்தாங்கன்னா அந்த கல்லூரி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு 4 பேர், 2 பொண்ணுங்க 2 பசங்களை கூட்டிட்டு போய் இவங்களை விட்டு கேள்வி கேட்டு இடையில நானும் கேள்விகளை சொல்லி இந்த பசங்க கொஞ்சம் அத்துமீறி கேள்விகள் போகும்போது அவங்கள அடக்கி நான் கேள்வி கேட்டு இப்படி அந்த பேட்டியை ஒரு மாதிரி சமாளிச்சேன். நல்லா பேசினாங்க. அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு மும்தாஜ். இந்த சின்ன பொண்ணைவா அந்த திரை இவ்வளவு பெருசா காட்டி இப்படி கவர்ச்சி நாயகியா காட்டுது அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி நம்ம நண்பர்கள்கிட்ட கூட சொல்லியிருக்கிறேன். அப்படியான சூழல்ல கூட சில கேள்விகள் எனக்கு மறந்து போச்சு. ஆனா முக்கியமா ஒரு கேள்வி ஞாபகம் இருக்கு. அநேகமா இப்ப கார்த்தி மாட்டின மாதிரி நான் மாட்டுறதுக்கான வாய்ப்பு அந்த கேள்வியில் இருந்திருக்கு. என்ன கேள்வினா, கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா கண்டபடி கட்டிப்புடிடான்னு பாடி இருக்கிறீங்க பாட்டு செம ஹிட் ஆயிருச்சு, இவங்க கட்டிப்பிடிக்க சொன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சில பேர்த்து கேட்டு வந்தேன். ஒவ்வொன்றுக்கும் அவங்க பதில் சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்துல இது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு, வீரப்பன் உங்களை கடத்திட்டு போய் கட்டிப்புடி கட்டிப்புடிடா பாட்டு பாடி எனக்கு நீ கட்டிப்புடின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அந்த பொண்ணு அழகா பதில் சொல்லியிருக்கு. இப்ப யோசிச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. வீரப்பன் நல்லவர், நாட்டை உமனைசர்,
ஓ
அவர் அப்படி ஒரு செயலை செய்ய சொல்லி சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லுச்சு.
ஓ
நீங்க இதெல்லாம் ஒரு கேள்வியா, நீ ஒரு நிருபரா இப்படி வந்து கேள்வி கேட்கறியா அப்படின்னு ஒரு வேளை இப்போ கௌரி கிஷன் வந்து கார்த்தி கேட்ட மாதிரி என்ன கேட்டிருந்தா தப்புதாங்கம்மா,
ம்
மனசு புண்பட்டு இருந்தா விட்டுருங்க, அடுத்த கேள்விக்கு போகலாம், இல்ல பேட்டி இல்லாட்டி பரவாயில்ல அப்படின்னு அப்பவே எனக்கு அந்த பக்குவம் இருந்தது. ஒருவேளை நான் புது நிருபரா இருந்தங்காட்டி ஒருவேளை எனக்கு அந்த பக்குவம் இருந்திருக்கும், ஒருவேளை இன்னைக்கு 30 வருஷம் சர்வீஸ் ஆனதுனால கார்த்தி மாற கேட்டிருப்பணும் அப்படின்னு எல்லாம் என்னால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. ஆனா என்னைய அந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்க தூண்டியது எது அப்படின்னு நான் பார்க்கிறேன். அந்த இடத்துலதான் கார்த்தி வச்சு பார்க்கிறேன், அந்த இடத்துல தான் கௌரி கிஷோனை வச்சு பார்க்கிறேன். ஒருவேளை மும்தாஜ் அன்னைக்கு கேட்டிருந்தான், ஒருவேளை ரோஜா அன்னைக்கு கேட்டிருந்தான், ஒருவேளை கௌதமி அன்னைக்கு கேட்டிருந்தான், நாங்க எங்களை மாதிரியான பத்திரிகையாளர்கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள் கேட்காத கேட்காதன்னு கேட்டிருந்தா gourikishan கிட்ட கார்த்தி என்பவர் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க மாட்டார் நான் சொல்ல வரேன் இல்லையா?
கேட்டுக்க மாட்டார், கேட்டுக்க மாட்டார், கேட்டுக்க மாட்டார். இல்லை, நீங்கள் பொதுவாக என்னன்னா, நீங்கள் பத்திரிகை துறை இப்போ சாதாரண எங்களை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த சமூகம் தான் எல்லாத்துக்கும்
நான் சொல்லி பத்திரிகை துறை நான் வர்றதுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நடிகரையோ பார்க்கணும், நடிகையோ பார்க்கணும்னா அவ்வளோதான்.
அப்படி புல்லரிச்சு போய் பார்ப்போம்.
என்ன கேட்போம்?
ஒண்ணு வாய்
யதார்த்தம். இப்போ நான் வந்து டெல்லியில் வேலை பார்க்கும்போது எங்கள் அலுவலகத்துக்கு சைடில் உள்ள இடத்துல தான் தொடர்ச்சியாக இது நடக்கும், ஷூட்டிங் நடக்கும். அங்கே நீங்கள் மதிய நேரம் இறங்கி போய் பார்த்தா ஒரு ஷூட்டிங் நடந்துருக்காது, ஏதோ ஒரு மொழி படம். நீங்கள் தமிழில் கூட அர்ஜுன் நடித்த படங்கள், சத்யராஜ் நடித்த ஏர்போர்ட்டு, இதெல்லாம் அங்கே தான் எடுத்தது. அவ்வளோ நெருக்கமாக சத்யராஜையும் கௌதமியும் பார்க்குறோம் நாங்கள். என்ன கேட்குறது? அவ்வளோதான்.
இல்லை, எனக்கு அந்த காலத்துல எம்ஜிஆர் பார்த்த மாதிரி தான்
இல்லை, இவ்வளோதான். நீங்கள் அவங்கள போய் என்ன இப்போ நீங்கள் சத்யராஜ் இப்போ நிறைய சமூக கருத்துக்கள் நிறையா வர்றது, ஆனால் அன்னைக்கு நீங்கள் அவங்கள போய் என்னதான் கேட்குறது?
சொல்றாரு. என்ன கேட்கறது
கௌதமிட்ட என்ன கேட்பீங்க நீங்கள்? அவ்வளோதான். ஸோ இன்னொன்று, பத்திரிகைகளை படிக்கிற நமக்குமே ஒருவேளை நடிகை நெருக்கமாக பார்த்தா அந்த நடிகைகிட்ட நமக்கு கேட்கக்கூடாதுங்கிற கேள்விகளை தான் பத்திரிகை கேட்டு நமக்கு பதில் வாங்கி தந்துட்டு இருக்கு. நீங்கள் போய் அவன்கிட்ட கேட்க முடியாது. கார்த்தி கேட்ட கேள்வியை ஒரு சாதாரண மனுஷனா நான் கேட்க முடியாது.
இல்லை, இதுக்கு சிக்கல் என்னன்னா, அவர் காமெடி நடிகர், நல்ல பேர், அவர் தான் சொன்னார், எல்லாரும் கதாநாயகங்கிட்ட ஒரு மாதிரி கேள்வி கேட்பாங்க, கதாநாயகிட்ட வேற கேள்வி கேட்பாங்க. நாங்கள் காமெடி நடிகை, நான் எம்பி எம்எல்ஏ அல்ல நான் நிறைய படிச்சவன், ஏதாவது கேட்குறாங்களா? சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார் அப்படின்னு கிச்சு கிச்சு மூட்டுறது, வர்றவன் ரசிகன் எல்லாம் கிச்சு கிச்சு சார் அப்படிம்பாங்க. அப்படின்னு இப்படித்தான் நம்மளை வந்து காமெடினா ஒரு தொப்பி போட்டு குல்லா போட்டு ஒரு சர்க்கஸ் கோமாளியா தான் பார்க்குறாங்க ஒழிய என்னுடைய படிப்பு என்ன, திரைக்கு பின்னாடி இருக்கிற காமெடினா தான் என்ன பார்க்குறாங்க. ஏறத்தால நடிகர்கள் கிட்ட கேள்வி கேட்குறவங்களும் காமெடியன் கிட்ட கேள்வி கேட்குறவங்களும் கதாநாயகன் கிட்ட கேள்வி கேட்குறோம், டைரக்டர் கிட்ட கேள்வி கேட்கறதுன்னு இப்படி ஒரு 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 பார்வை இருக்கு. அந்த பார்வையில் ஒரு கூறு தான் இதுவாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இன்னும் நீங்கள் அதை டெப்த்தாக இதில் பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து அந்த மாதிரி தெனாவெட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, தெனாவெட்டா அந்த பொண்ணை பார்த்து உனக்கு என்ன தெரியும், உனக்கு அனுபவம், நீ வந்து தமிழ் தெரியாது, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு என்ன காரணம்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கோடம்பாக்கத்தை சுற்றி இருக்கக்கூடிய நடிகர்கள், இது பத்திரிகையாளர்கள், சினிமா நிருபர்கள்னு சொல்லப்படக்கூடியவங்க மேக்சிமம் அஜித், விஜய், சரத்குமார், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் எல்லாரும் கூட நெருக்கமாக இருக்கிறவங்க, எல்லாத்தையும் எந்த நேரம் என்ன ஃபோனில் கூப்பிட்டு கருத்து கேட்டு ஃபோட்டோ வாங்கி உடனடியாக செய்தி போடுறவங்களா இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த சினிமா நிருபர்கள் வீட்டு கல்யாணத்தில் மணிக்கணக்கில் அத்தனை நடிகர்களும் வந்து உட்கார்ந்து மோதிரத்திலிருந்து செயின்ல ரெட்டவட செயின்ல இருந்து எல்லாமே பரிசு கொடுத்து, இன்னும் சொல்ல போனா அவங்க கல்யாணம் வீட்டு கல்யாணத்தையுமே நடத்தி வைக்கக்கூடிய நடிகர்களா இவங்க இருக்காங்க. ஒரு மேக்கப் மேன் வந்து மேக்கப் மேன் வீட்டு கல்யாணம், நம்ம பத்திரிகையாளர் தான் அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் அஜித்திலிருந்து ரஜினி வரைக்கும் வராத நட்சத்திரங்களே இல்லை, அந்த பூரா நட்சத்திர பட்டாளங்களா இருந்தா. அப்படின்னா ஒரு மேக்கப் மேன் வீட்டு கல்யாணமே எப்படின்னா, நீங்க பத்திரிகையாளர் வீட்டு கல்யாணம், அது சினிமா நிருபர்கள் வீட்டு கல்யாணம் பாருங்க. அப்ப எனக்கு ரஜினியே தெரியும், எனக்கு கமலையவே தெரியும், நான் சிவாஜி கணேசன் கூடவே ஒன்னா டின்னர் சாப்பிட்டுவேன் அப்படிங்கிற ஒரு இது வருது இல்லைங்களா? அது வரும்போது தான் இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் நம்மளை போட்டு இது பண்றதா அந்த இடத்துல பெண் அப்படிங்கிற ஒரு விஷயம் அடிபட்ட போய் நானா நீயா அப்படிங்கிறத வரும். அதெல்லாம் மறந்துடும். ஏறத்தாழ எல்லாரும் பெண்ணிய கோட்பாடோட தான் இதை அணுகுறாங்க. நீங்க வந்து இந்த தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகையும் நடிகையாகவும் நிருபரை நிருபராகவும் பார்த்துருந்தீங்கன்னா இந்த தப்பு வந்து எப்படின்னு புலப்படும். ஆனா நிருபரை நிருபராகவும் அல்லது ஆணாதிக்க ஒரு ஆளாகவும் ஒரு நடிகை வந்து பெண்ணாகவும் பார்க்கும்போது தான் இந்த சிக்கல் வருது. அதை விட முக்கியமானது என்னன்னா, அவர் மூன்றாம் தலைமுறை, இது முதல் தலைமுறை, தலைமுறை இடைவெளி வேற இருக்கு. இப்படிதான் நம்ம அதை சொல்ல வேண்டியதா இருக்கு.
அதுல என்னன்னா, நீங்க ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. நான் வந்து மும்தாஜ் அப்படி ஒரு கேள்வி கேட்டேன். ஆனா மும்தாஜ் வந்து இதுக்கு ஒரு நெகட்டிவா என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்கன்னு கேட்டிருந்தா நீங்க நிறுத்திருப்பீங்க.
ம்
இந்த இடத்துல தான் நான் நிருபருடைய எல்லையை பார்க்கிறேன். நான் கார்த்திங்கிற நபர் அந்த எல்லையோட தாண்டிட்டார்.
அந்த எல்லை தாண்டிட்டாரு. அதுக்கு காரணம் தலைமுறை இடைவெளி.
அது ஒண்ணு, அது வேற.
அது நம்ம இட்டு நிரப்பலாம்.
அது அல்ல சொல்ற, அது வேற இல்ல. இன்னொன்னு என்ன, அந்த பொண்ணு அதுடைய குறைந்த அனுபவத்துல முதிர்ச்சியா நடந்திருக்கு.
ரொம்ப முதிர்ச்சியா நடந்தது.
ஆனா இவருடைய பெருத்த அனுபவத்துல முதிர்ச்சியா இல்லாம போயிருக்கிறது தான் இங்க இந்த பிரச்சனைக்கான காரணமா இருக்கு.
இன்னும் சொல்லப்போனா இந்த பொண்ணு வந்து ரொம்ப நாகரிகமா பேசியிருக்கு. ரொம்ப ரொம்ப நாகரிகமா. நீங்க சினிமா நடிகைன்னு இல்லை, நீங்க பொதுவாகவே நம்ம பொண்ணுகிட்ட வந்தா வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனா கொஞ்சம் ரொம்ப சிக்கலான பொண்ணுங்க வா வந்து என்னை தூக்கி பாருன்னு கூட சொல்லிடுவாங்க. அவ்வளவு மோசமா கேட்கக்கூடியவங்க கூட இருப்பாங்க.
இல்ல, பல்வேறு நிகழ்வுகளும் அதெல்லாம் கூட
இந்த பொண்ணு ரொம்ப முதிர்ச்சியா நடந்துக்கிட்டாங்க உண்மையில். அதனால அதுக்கப்புறம் கூட அவங்க கொடுத்த அறிக்கை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பொறுப்புணர்வோடு இருக்கு. ஏறத்தாழ அந்த கார்த்திங்கிற நிருபர் கூட அந்த வருத்தம் தெரிவிச்சார். ஆனா கூட அவருடைய உத்தியும் அந்த தொனியும் சொல்லக்கூடிய தொனியும் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் சொன்னது சரிதான்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு தொனி அவர்கிட்ட இருக்கு. அந்த பொண்ணோட மனசு புண்பட்டு இருந்தா கூட அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சிருக்கேன், ஆனா நான் கேட்டதுல எந்த தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு ஒழிய, அது மாறாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த தலைமுறை இடைவெளி, நம்ம சொல்லக்கூடிய காரணங்கள் தான்.
நடிகைகள் எப்படி முதிர்ச்சியோட நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு கௌரி ஒரு பாடம், நிருபர்கள் நடந்துக்க கூடாதுங்கிறதுக்கு இவர் ஒரு பாடம்.
கௌரி எப்படி நடக்கக்கூடாது. ஆனா இதன் மூலமா என்ன எதிர்காலத்துல நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா உலகத்தை பொறுத்தளவு தாராளம், நடிகை கிட்ட ரொம்ப தாராளத்தை எதிர்பார்க்கறது. ஒரு முக்கியமான நடிகர்கிட்ட அசிஸ்டண்டாக இருக்கிறவர்கிட்ட கேட்குறேன், தமிழ்நாட்டில் தமிழ் பெண்களே இல்லையா நடிகையாக நடிக்கிறதுக்கு, ஏன் வடக்கிருந்து எல்லாம் கூப்பிட்டு வர்றீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டு பெண்கள் ஒரு ஒரு துணியை இப்படி இப்படி போடுன்னு சொன்னால் கூட அது எதுக்கு போடணும், ஆபாசமாக இருக்கா அசிங்கமாக இருக்கு நான் போட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதே வடநாட்டு பெண்களாக இருந்தால் நம்ம எப்படி சொன்னாலும் கேட்குறாங்க. கிளாமர் தாராளமாக காட்டக்கூடிய பெண்களாக வேறு மாநில பெண்கள், வேறு வடநாட்டு பெண்கள் தான் நம்மளுக்கு இதாக இருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டு பெண்களை நம்ம யாருமே விரும்புறதில்லை. அதனால தான் கேரளாவுக்கு போகிறோம், கர்நாடகாவுக்கு போகிறோம், ஆந்திராவுக்கு போகிறோம், வடக்கிருந்து கூட்டிகிட்டு வர்றோம். அவங்க தான், அதுதான் நம்மளுக்கு மார்க்கெட்டிங்காக இருக்குன்னு வெளிப்படையாகவே சொன்னார். ஏறத்தாழ இந்த போக்கு தான். நீங்கள் தமிழ்நாட்டு பொண்ணாக கௌரி கிஷோன் பேசியிருக்கிறதுனால, நீங்கள் கேரளாவிலிருந்து வந்திருந்தா கூட தமிழ்நாட்டில் படிச்சிருக்கிறதுனால தமிழ்நாட்டு பெண்ணாக அந்த பெண் நடந்த பிறகு சினிமா உலகம் அவரை சிறப்பாக எதிர்காலத்தில் பயன்படுத்திக்குமா இல்லையா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுதான் எனக்கு ஒரு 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 வருத்தமாகவும் அல்லது எதிர்காலத்தில் எப்படி காலம் தீர்மானிக்குன்னு பார்க்கலான்ட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
நல்லது, நன்றி.